Hi friends, அனைவருக்கும் வணக்கம். coolie படத்தோட ரிலீஸ் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா உலகமெங்கும் 20,000 தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகி வெற்றி நடை போட்டுட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த coolie படம் வந்து பிரம்மாண்டமான வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் திரையுலகுக்கு rajini சார் வந்து 50 வருடங்களாவது அவருடைய அந்த வெற்றி பயணம் வந்து தொடரவும், அது மட்டும் இல்லாமல் இந்த coolie படம் வந்து மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு திருச்சி ஸ்ரீரங்கத்தில் செல்வ விநாயகர் திருக்கோயிலில் வந்து அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை வந்து ஆராதனை வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருச்சி மாவட்ட தலைமை rajini ரசிகர் மன்ற செயலாளர் எம் கலீல் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளோட ஆலோசனைப்படி இந்த அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை வந்து நடந்திருக்குங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ அம்மன் கார்ஸ் சிவா மற்றும் ராயல் ராஜ் சார், ஓகேங்களா, துணை மாவட்ட செயலர் ராயல் ராஜ் சார், அவர் வந்து அவருங்களுடைய ஏற்பாட்டில் தான் வந்து இந்த அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை வந்து அந்த கோயிலில் வந்து நடந்திருக்கு செல்வ விநாயகர் ஆலயத்தில். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து coolie அப்படின்னு சொல்லிட்டு விளக்குலேயே வந்து கூலின்னு எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய ஃப்ளெக்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அது கீழே வந்து துணை மாவட்ட செயலாளர் ராயல் ராஜ் சார், அங்கிட்டு வந்து ஸ்ரீ அம்மன் கார்ஸ் சிவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோங்க. ஓகேங்களா? அவங்க ஏற்பாட்டில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்க்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துணை மாவட்ட செயலர் ராயல் ராஜ் சார் வந்து அந்த பேனர் நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்களா, வீடியோவில் பேனர் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த பேனருக்கு வந்து பூசணிக்காய் அந்த சூடம் கொளுத்தி காமிக்கிறார். ஓகேங்களா? மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து இது வந்து வேண்டியிருக்காங்க செல்வ விநாயகர் ஆலயத்தில். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் rajini மாரிமுத்து மற்றும் பாரத கலைவேந்தன் SP Thangaraj மற்றும் கபாலிஹரி, மண்ணச்சநல்லூர் ஒன்றிய நிர்வாகி பாபு சக்திவேல் இவங்க எல்லாரும் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு தலைவர் சொந்தங்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ coolie படம் வந்து பிரம்மாண்டமான வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? ஆகஸ்ட் 13ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி வந்து ஸ்ரீரங்கம் செல்வ விநாயகர் ஆலயத்தில் நடந்திருக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். தலைவர் ரசிகர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.